Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பிளாஸ்டிக் வரிகளை சீரமைக்க ஐநா அழைப்பு. ஜெனீவாவில் கூடும் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள். சூரிச் குளோட்டன் பகுதியில் வீடு புகுந்து திருடிய மூன்று பெண்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் லோஸ் லாட்டரியில் ஒரு மில்லியன் பிராங்க் வெற்றி. கிழக்கு சுவிட்சர்லாந்தில் ஆயுதக் கடைகளில் திருட்டு அதிகரிப்பு. பிரான்ஸ் கும்பல்கள் மீது சந்தேகம். சென்ட் காலன் கேண்டோனில் முகமூடி அணிந்தவர்களால் இளைஞர் கொள்ளையடிப்பு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜெர்மன் மற்றும் ஜப்பான் விண்வெளி முகமைகளின் ரோபோக்கள் விண்வெளி வீரர்களுக்கு உதவும் பணியில் ஈடுபட்டு மனித ரோபோ குழுக்களின் மேம்பட்ட ஒத்துழைப்புக்கு வழிவகுக்கும் முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளன. இந்த சாதனை லூசர்ன் பயன்பாட்டு அறிவியல் மற்றும் கலை பல்கலைக்கழகமும் ஐபிஎம் தொழில்நுட்ப நிறுவனமும் கடந்த வியாழக்கிழமை அறிவித்தன. பல்வேறு விண்வெளி முகமைகள் மற்றும் அமைப்புகள் இப்போது ஒருங்கிணைந்து செயல்பட முடியும் என்பதை இது காட்டுகிறது. விண்வெளியின் கடினமான சூழலில் மனிதர்களின் திறன்களை மேம்படுத்துவதும் பரிசோதனைகளை விரைவுபடுத்துவதும் இதன் நோக்கமாகும். இந்த பணியில் ஈடுபட்ட ரோபோக்கள் ஜெர்மனியின் சிமோன் மற்றும் ஜப்பானின் இன்ட் பால் டூ ஆகும். சிமோன் ரோபோ குரல் கட்டளைகள் மூலம் இயக்கப்படுகிறது. இது கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் சிறு உரையாடல்களில் ஈடுபடவும் கட்டளைப்படி குறிப்பிட்ட இடத்துக்கு பறக்கவும் முடியும். இந்த பணி மத்திய சுவிட்சர்லாந்தில் உள்ள லூசேன் பல்கலைக்கழகத்தில் பயோடெக்னாலஜி விண்வெளி ஆதரவு மையத்தால் ஆதரிக்கப்படுகிறது. இது சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் நேரடி தொடர்பை கொண்டுள்ளது. இன்ட்பால் டூ ஒரு கேமரா ட்ரோன் ஜப்பானிலிருந்து தொலைவாக இயக்கப்படுகிறது. ஒரு பரிசோதனையில் ஜப்பானிய விண்வெளி வீரர் ஒருவர் சிமோன் ரோபோவுக்கு குரல் கட்டளைகள் மூலம் இன்ட் பால் டூ கேமரா ட்ரோனை இயக்கினார். இது சிமோன் மானிட்டருக்கு படங்களை அனுப்பியது. முன்னதாக இன்ட் பால் டூ ஜப்பானில் உள்ள தரை நிலையத்துக்கு மட்டுமே புகைப்படங்களை அனுப்ப முடியும். ஆனால் I S S இல் உள்ள மற்ற விண்வெளி முகமைகளின் ரோபோக்களுக்கு அனுப்ப முடியவில்லை. ஜெர்மன் மற்றும் ஜப்பான் ரோபோக்களின் இந்த இணைப்பு மூலம் ஜப்பானிய விண்வெளி வீரர் ஒரு விளையாட்டு மூலம் சோதனை செய்தார். அவர் I S S இல் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரூபிக்ஸ் கியூப் சுத்தியல், ஸ்க்ரூ டிரைவர் மற்றும் பயன்பாட்டில் இல்லாத ஒரு இன்பால் ரோபோவை கண்டுபிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு புதன்கிழமை முப்பதாம் திகதி அன்று லண்டன் மீதான விமான போக்குவரத்தை கடுமையாக பாதித்தது. வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டதால் பல விமானங்கள் தாமதமாகவும் ரத்தும் செய்யப்பட்டன. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் உட்பட தலைநகர் பகுதி பெரிதும் பாதிக்கப்பட்டது. சுவிஸ் விமான நிறுவனம் ஏழு விமானங்களை ரத்து செய்தது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டனர். சுவிஸ் பேச்சாளர் மைக்கேல் பெல்சர் கூறுகையில், ஜெனீவா மற்றும் சூரிச்சிலிருந்து ஹீத்ரோவுக்கு செல்லும் இரு விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. மேலும் ஐந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன என்றார். சில பயணிகள் இன்னும் அடுத்த விமானத்துக்காக காத்திருக்கின்றனர். மற்றவர்கள் பின்னர் பயணிக்க தெரிவு செய்தனர். லண்டனிலிருந்து சூரிச்சுக்கு மாலை விமானம் புறப்பட முடியவில்லை. பயணிகள் மற்றும் குழுவினர் லண்டனில் தங்க வேண்டியிருந்தது. சுவிஸ் நிறுவனம் எழுநூறு ஹோட்டல் தங்குதல்களை ஏற்பாடு செய்து மேலும் அறுபது தங்குதல்களை இந்த இரவுக்கு ஒழுங்கு செய்தது. இந்த செலவுகளை நாங்கள் ஏற்கிறோம் என்று பெல்சர் கூறினார். பயணிகளின் பாதிப்பை குறைக்க சூரிச் லண்டன் விமானங்களுக்கு பெரிய விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதுபோன்ற சம்பவங்கள் எங்களுக்கு கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர் என்று பெல்சர் தெரிவித்தார். டெசினோ கண்டோன் காவல்துறையும் வழக்கறிஞர் அலுவலகமும் வெளிநாட்டில் வசிக்கும் முப்பத்து நான்கு வயது மற்றும் இருபத்து ஐந்து வயது அல்ஜீரியர்கள் இருவரை சமீபத்தில் கைது செய்ததாக அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினெட்டு அன்று லூகானோ நகர மையத்தில் உள்ள தெருக்களில் நடந்த ஒரு கொள்ளை சம்பவத்தில் இவர்கள் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. விசாரணையின்படி அன்று கோத்தாட் கணவாய்க்கு அப்பால் வசிக்கும் நாற்பது வயது சுவிஸ் குடிமகனிடமிருந்து குற்றவாளிகள் வன்முறையாக மதிப்புமிக்க கைக்கடிகாரத்தை திருடி பின்னர் தப்பியோடி மறைந்துள்ளனர். கண்டோன் காவல்துறையின் விசாரணையாளர்கள் மேற்கொண்ட விரிவான விசாரணை படிப்படியாக இந்த கொள்ளையர்களின் அடையாளத்தை கண்டறிய வழிவகுத்துள்ளது. இதற்கிடையில் டெசின் நீதித்துறை பன்னாட்டு சட்ட உதவி நடவடிக்கைகளை தொடங்கியது. இதன் விளைவாக இரு குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டனர். முப்பத்து நான்கு வயது நபர் ஜூலை தொடக்கத்தில் ஸ்பெயினிலிருந்து ஒப்படைக்கப்பட்டார். இருபத்தைந்து வயது நபர் கடந்த சில நாட்களில் பெல்ஜியத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்டார். தற்போது வெளிநாட்டில் காவலில் உள்ள மூன்றாவது நபர் மற்றும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட நான்காவது நபர் ஆகியோரின் பங்கு குறித்து விசாரணை நடைபெறுகிறது. அதே இரவில் நகர தெருக்களில் நடந்த ஒரு கைப்பை திருட்டு சம்பவமும் இந்த விசாரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் மீது கடுமையான கொள்ளை மற்றும் கடுமையான திருட்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த விசாரணையை வழக்கறிஞர் வெரோனிகா லிபாரி ஒருங்கிணைத்து வருகிறார். மேலதிக தகவல்கள் தற்போது வெளியிடப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரிகள் மாற்றுப் பொருட்களை விட குறைவாக இருப்பதை சீரமைக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. அடுத்த சில வாரங்களில் ஜெனீவாவில் இது வெற்றியடைந்தால் பிளாஸ்டிக் மாசுபாட்டை கட்டுப்படுத்த ஒரு சர்வதேச ஒப்பந்தம் இந்த பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்று ஐநா தெரிவித்தது. ஜெனீவாவில் வெளியிடப்பட்ட ஐநா வர்த்தக மற்றும் வளர்ச்சி மாநாட்டு அறிக்கையின்படி கடந்த முப்பது ஆண்டுகளில் பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் பொருட்களுக்கான வரிகள் சராசரியாக முப்பத்து நான்கு வீதத்திலிருந்து ஏழு வீதமாக குறைந்துள்ளன. ஆனால் இயற்கை இழைகள் அல்லது கடற்பாசி போன்ற மாற்றுப் பொருட்களுக்கான வரிகள் பதினைந்து வீதமாக உயர்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புள்ளி விவரங்களின்படி உலகளவில் பிளாஸ்டிக் வர்த்தகம் பதினோரு டிரில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. இது பொருட்களின் வர்த்தக மதிப்பில் ஐந்து வீதமாகும். முந்தைய ஆண்டை விட இது குறைவாக இருந்தாலும் எல்லா நாடுகளும் தரவுகளை வழங்காததால் இது குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கலாம். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளில் பிளாஸ்டிக் வர்த்தகம் இருமடங்காக உயர்ந்துள்ளது. மறுபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிளாஸ்டிக் மாற்றுப் பொருட்களின் வர்த்தகம் நானூற்று எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்களை எட்டியது. இது வளரும் நாடுகளில் ஐந்து தசம் ஆறு வீத உயர்வை காட்டுகிறது. ஆனால் வரித்தடைகள் மற்றும் ஒழுங்குமுறை ஊக்குவிப்புகள் பற்றாக்குறையால் சந்தை அணுகல் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில நாடுகள் பிளாஸ்டிக்கு தடைகள் அல்லது நிபந்தனைகளை விதித்துள்ளன. ஆனால் வேறுபட்ட அணுகுமுறைகள் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் மற்றும் வளரும் நாடுகளில் உள்ள சிறு ஏற்றுமதியாளர்களுக்கு நிலையான மாற்றுப் பொருட்களின் சந்தையை அணுகுவதில் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன என்று ஐநா தெரிவித்துள்ளது. மூன்றில் நான்கு பங்கு பிளாஸ்டிக் கடல்களிலோ அல்லது சுற்றுச்சூழல் அமைப்புகளிலோ முடிவடைகிறது. இது உணவு முறைமை மற்றும் மனித ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. சிறு தீவு நாடுகள் மற்றும் கடற்கரையோர வளரும் நாடுகள் இதனால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிளாஸ்டிக் மாசுபாட்டை கட்டுப்படுத்த ஒரு கட்டாய ஒப்பந்தத்துக்காக நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஜெனீவாவில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு கூட உள்ளன. சுவிட்சர்லாந்து உட்பட பெரும்பாலான நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் தென்கொரியாவில் முன்னேற்றத்தை தடுத்த எண்ணெய் உற்பத்தி நாடுகளை உற்பத்தி முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை கைவிடுமாறு வற்புறுத்த எதிர்பார்க்கின்றன. ஐநா வர்த்தக மற்றும் வளர்ச்சி மாநாடானது மாற்றுப் பொருட்களின் வர்த்தகத்தை எளிதாக்க வரி மற்றும் வரி இல்லாத சீர்திருத்தங்களை அழைப்பு விடுக்கிறது. கழிவு மேலாண்மை, பிளாஸ்டிக் கண்டறிதலுக்கான டிஜிட்டல் கருவிகள், வரி இணக்கம் மற்றும் பிற சர்வதேச ஒப்பந்தங்களுடன் கொள்கை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் முதலீடு செய்யவும் இது கோருகிறது. சுவிட்சர்லாந்தின் குளோட்டன் பகுதியில் ஒரு பல்குடும்ப வீட்டில் உடைத்து நுழைந்து திருடியதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி இரண்டு வயது இத்தாலிய பெண்ணும் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இரு குரோஷிய பெண்களும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் தாங்கள் திருட்டு திட்டத்தை வெற்றிகரமாக முடித்து விட்டதாக நினைத்திருக்கலாம். ஆனால் கட்டிடத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களால் அவர்கள் பிடிபட்டுள்ளனர். இரண்டாம் தேதி அன்று மதியம் ஒரு மணிக்கு முன்பு அந்த வீட்டில் இல்லாத குடியிருப்பாளர் தனது அபார்ட்மெண்டில் அறிமுகமில்லாத பெண்கள் நுழைவதை கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்டு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தார். இதையடுத்து காவல்துறை ரோந்து குழுக்கள் குறிப்பிட்ட முகவரிக்கு விரைந்து கட்டிடத்திலிருந்து வெளியேற முயன்ற மூன்று பெண்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். இவர்கள் குடியிருப்பாளர்களின் விளக்கத்துடன் பொருந்தியதுடன் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களை குடியிருப்பாளர் தனது உடைமைகளாக அடையாளம் காட்டியுள்ளார். இதனால் மூவரும் வீடு புகுந்து திருடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். வழக்கறிஞர் அலுவலகத்தின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்களின் தங்குமிடத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் காவல்துறை மேலும் திருடப்பட்ட பொருட்கள் பலவற்றை கைப்பற்றியுள்ளது. இதில் நகைகள், பணம் மற்றும் பல்வேறு மதிப்புமிக்க பொருட்களும் அடங்கும். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. சுவிட்சர்லாந்து கடந்த இரண்டாம் திகதி ஒரு புதிய மில்லியனரை வரவேற்றுள்ளது. சனிக்கிழமை நடந்த சுவிஸ் லாஸ் லோட்டரி குழுக்களில் ஒரு அதிர்ஷ்டசாலி ஆறு எண்களை சரியாக யூகித்து சரியாக ஒரு மில்லியன் பிராங்குகளை வென்றுள்ளார். ஆனால் முழு ஜாக்பாட்டை வெல்வதற்கு தேவையான அதிர்ஷ்ட எண்ணை அவர் தவறவிட்டார். குலுக்கப்பட்ட வெற்றி எண்கள் எட்டு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஒன்று ஆகும். தவறவிடப்பட்ட அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். ரீப்ளே எண்ணாக ஏழு தேர்ந்தெடுக்கப்பட்டது. சுவிஸ் லோஸ் நிறுவனத்தின் அறிவிப்பின்படி வரவிருக்கும் புதன்கிழமை ஆகஸ்ட் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள குலுக்கலில் ஜாக்பாட் தொகை பதினாறு மில்லியன் பிராங்குகளாக இருக்கும். இது மற்றொரு பரபரப்பான வாய்ப்பை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று வாரங்களில் கிழக்கு சுவிட்சர்லாந்தில் நடந்த ஆறு திருட்டுச் சம்பவங்கள் ஆயுத விற்பனையாளர்களை கவலையடையச் செய்துள்ளன. இந்த திருட்டுக்கு பிரான்சைச் சேர்ந்த குற்றவியல் கும்பல்கள் காரணமாக இருக்கலாம் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். குறிப்பாக கைத்துப்பாக்கிகள் போன்ற குறுகிய ஆயுதங்கள் திருடப்படுகின்றன. ஏனெனில் இவை மறைப்பது மற்றும் மறுவிற்பனை செய்வது எளிதாகும். கைத்துப்பாக்கிகள் ரைபிள்களை விட எளிதாக எடுத்துச் செல்லப்பட்டு விற்கப்படுகின்றன என்று சூரிச்சில் உள்ள ஒரு ஆயுதக் கடையின் ஊழியர் தெரிவித்துள்ளார். இந்த திருட்டுகளுக்கு பிரான்சின் லியோன் மற்றும் மார்சே பகுதிகளைச் சேர்ந்த கும்பல்கள் பொறுப்பு என சந்தேகிக்கப்படுகிறது. திருடப்பட்ட ஆயுதங்கள் கொள்ளைகள், கார் திருட்டு, போதைப் பொருள் கடத்தல் மற்றும் கணக்கு தீர்ப்புகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஆயுத விற்பனையாளர்கள் தங்கள் பாதுகாப்பு மற்றும் பொது உருவத்துக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணர்கின்றனர். கண்காணிப்பு கேமராக்கள், வலுவூட்டப்பட்ட கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் மூலம் பாதுகாப்பை அதிகரிக்க அவர்கள் திட்டமிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சுவிஸ் கூட்டாட்சி அரசு புதிய பாதுகாப்பு விதிகளை அறிமுகப்படுத்தியது. இதில் உடைப்பு தடுப்பு கதவுகள் மற்றும் ஜன்னல்கள், பாதுகாப்பு பெட்டகங்கள், காவல்துறையுடன் இணைக்கப்பட்ட அலாரங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட கண்காணிப்பு அமைப்புகள் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் இவற்றை அமல்படுத்த வேண்டுமென்றாலும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக பலர் இப்போதே இதற்கு தயாராகி வருகின்றனர். பகலில் தாக்குதல் நடந்தால் ஊழியர்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பது என்று யோசிக்கிறோம் என்று பாதிக்கப்பட்ட ஒரு கடை உரிமையாளர் உருக்கமாக தெரிவித்துள்ளார். ஜெர்மனி அல்லது பிரான்ஸை விட சுவிட்சர்லாந்து மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாக கருதப்படுவதால் குற்றவாளிகளுக்கு இது எளிதான இலக்காக உள்ளதென்று ஸ்மால் ஆர்ம்ஸ் சர்வேயின் லூஹி டி மார்டினோ நம்புகிறார். சுவிட்சர்லாந்தில் மரம் எரிப்பு பயன்பாடு அதிகரித்து வருகிறது. கூட்டாட்சி புள்ளியியல் அலுவலகத்தின் தகவலின்படி சுவிஸ் காடுகளில் வெட்டப்படும் மரங்களில் கிட்டத்தட்ட பாதி இப்போது எரிசக்திக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இது இரண்டு தசாப்தங்களுக்கு முன்பு இருந்த பங்கை விட இரு மடங்கு அதிகமாகும். அதே காலகட்டத்தில் கட்டுமானம் அல்லது தச்சு வேலைக்காக ஆலைகளில் பயன்படுத்தப்படும் மரத்தின் விகிதம் இரண்டாயிரங்களின் தொடக்கத்தில் எழுபது வீதமாக இருந்தது. இன்று நாற்பத்தாறு வீதமாக அது குறைந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் மர எரிசக்தி துறை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களை ஊக்குவிக்கும் கொள்கைகள் மற்றும் சாதகமான விலை நிர்ணயம் ஆகியவை மரத்தை வெப்பமாக்கலுக்கு பயன்படுத்துவதை கவர்ச்சிகரமான சந்தையாக மாற்றியுள்ளன. குறிப்பாக காட்டு உரிமையாளர்களுக்கு புதிய வருவாய் வழிகளை அவை வழங்கியுள்ளன. மரம் எரிப்பது எண்ணெய் மற்றும் நிலக்கரி எரிப்பதற்கு இணையான பசுமை இல்ல வாயுக்களை வெளியிடுகிறது. மேலும் இயற்கை எரிவாயுவை விட கணிசமாக அதிகமாகும். இது குளிர்காலத்தில் மாசு மூட்டத்தை அதிகரித்து நுரையீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மரமெரிப்புக்கு ஆதரவாக புதிய மரங்கள் நடப்படுவதால் இது கார்பன் நடுநிலையாக இருக்கும் என்ற வாதம் உள்ளது. இருப்பினும் விமர்சகர்கள் இதில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகின்றனர். கூடுதலாக வெப்பமாக்கல் மற்றும் கட்டுமானம் ஆகியவை மரத்துக்கு போட்டியிடும் போது கட்டுமானத்துக்கு கிடைக்கும் மரத்தின் அளவு குறையும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சென்காலன் கண்டோனில் கடந்த இரண்டாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு பிறகு கீஸ்வாங்ஸ்ட்ராசே பகுதியில் முகமூடி அணிந்து கருப்பு உடைகள் அணிந்து இரு ஆண்கள் ஒரு இருபத்தொரு வயது இளைஞரை கொள்ளையடித்துள்ளனர். தனியாக நடந்து சென்ற இளைஞரை கீஸ்வாங் பகுதியில் இரு முகமூடி அணிந்த கருப்பு உடை அணிந்த ஆண்கள் அணுகியுள்ளனர். அவர்களிடம் பணப்பை ஒப்படைக்குமாறு கோரினர். தங்கள் கோரிக்கைக்கு வலு சேர்க்க கத்தியை உயர்த்தி அவரை மிரட்டியுள்ளனர். பயந்து போன இளைஞர் பணப்பை ஒப்படைத்துள்ளார். பின்னர் குற்றவாளிகள் அவரை தள்ளிவிட்டனர். இதனால் அவர் ஒரு சரிவில் விழுந்தார். அதிர்ஷ்டவசமாக அவருக்கு காயம் ஏற்படவில்லை. குற்றவாளிகளை பிடிக்க காவல்துறையின் தேடுதல் வேட்டை இதுவரை வெற்றி பெறவில்லை. ஆனால் வரும் பணப்பை சம்பவ இடத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்டது. தேடப்படுவோர் இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இரு ஆண்கள் என்றும் நூற்று எழுபத்தி ஐந்து தொடக்கம் நூற்று எண்பத்து ஐந்து சென்டிமீட்டர் உயரமுடையவர்களாகவும் முகமூடி அணிந்தவர்களாகவும் கருப்பு உடைகள் மற்றும் வெள்ளை காலணிகளை அணிந்தவர்களாகவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.